ஏ ராஜா, ஏ ராஜா தி ராஜன் இந்த ராஜா, ஏ பூஜா, ஏ போகாத வேலி எங்கும் பூஜா, நேற்று இல்லை நாளை இல்லை அப்ப உன்னா ராஜா, கோட்டை இல்லை கொடியும் இல்லை அப்ப உன்னா ராஜா, ஏ ராஜா, ஏ ராஜா தி ராஜன் இந்த ராஜா.
எட்டி புக் எடுத்து இதனால படிக்கலாம்லட்டி இருந்து பாட்டு பாடிட்டு கிடக்கா. அத்தை இருந்து காய்கறி நறுக்கால கூட மாட ஏதாவது வேலை பார்க்கட்டி தானே இருந்து பாட்டு பாடிட்டு இருக்கா.
இம்மா ஏம்மா, நானும் இன்னைக்கு ஒரு நாள் தானம்மா காலேஜ் லீவுன்னு இருக்கேன், இன்னைக்கு ஏதாவது சொல்லிட்டடப்பா.
இட்டி பாடி புக் எடுத்து.
இம்மா படிக்கிறதுக்கு எதுவும் தந்து விடலாமா? ஒரு நாள் லீவ் எடுத்து ரெஸ்ட் எடுக்க விடுமா?
ஆமா, இவ ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு டெய்லி காலேஜ்ல போய் ஆடு மாடு மேய்ச்சிட்டு வரா. அங்க போய் சும்மா இருந்து இந்த பெஞ்சை தானே தேய்ச்சி தேய்ச்சிட்டு எந்திரிச்சு வரியா? ரெஸ்ட் வேணுமா ரெஸ்ட்?
மைனி என்ன கறி மைனி வைக்க போறிய?
ராணி சாம்பார் எதுவும் வச்சு கூட்டு எதுவும் வைப்போம் ராணி.
ஆ சரி மைனி. நீங்கள் வைக்கிற கறியெல்லாம் என்ன அழகா இருக்கு. எப்படி மைனி நீங்கள் கறி வச்சு படிச்சிய? நிறைய கறி வகையெல்லாம் தெரியுதுல்ல உங்களுக்கு?
ஏன் ராணி நான் வைக்கிறேன்னு அவ்வளோ நல்லாவா இருக்கு? இந்த பிள்ளைகளை பசி தாங்காதேன்னு படபடன்னு என்னத்தையாவது போட்டு வைக்காது, அது என்ன அவ்வளோ நல்லாவா இருக்கு? உங்க அண்ணன் வேற அஞ்சு நிமிஷம் லேட்டா சோறு கொடுத்தாலும் ஆபீஸ்க்கு சோறு கொண்டு போகாம போயிடுவாவ. அது பயந்துட்டே என்னத்தையாவது கிள்ளி போட்டு அவசர அவசரமா சமைச்சு வச்சுறது. அதான் நீ நல்லா இருக்குன்னு சொல்லுத.
ஆமாம் மைனி, உண்மையாக தான் சொல்லுதேன். உங்கள் கறி அவ்வளோ பிடிக்கும் எனக்கு. என்ன அழகா வைப்பிய. நான் போகிறதுக்குள்ள எனக்கும் சொல்லித்தாங்க மைனி.
அதுக்கு என்னமா சொல்லி தரேன்.
மைனி நீங்கள் எப்படி இப்படி கறியெல்லாம் வச்சு படிச்சிய?
அது தானா படிச்சுட்டா ராணி. எங்க வீட்டுல மூணு பிள்ளைகள் உனக்கே தெரியும்ல. தங்கச்சி ரெண்டு பேரும் பள்ளிக்கூடத்துக்கு போயிடுவாளுவ. எங்க அம்மா காட்டு வேலைக்கு போயிட்டு வருவா. நான் இந்த வீட்டை பார்த்துக்கிட்டு வீட்டோட செஞ்சுட்டு கிடப்பேனா. எங்க அம்மா வந்து சோறு பொங்கி தாரதுக்குள்ள பசி அள்ளிரும் பார்த்துக்க. எனக்கு என் தங்கச்சிகளுக்கும் பசியே பொறுக்க முடியாது. அது மட்டுமா, எங்க அம்மா இந்த காட்டு வேலை பார்த்துட்டு வீட்டில் வந்து சோறு பொங்கினா எங்களை பொறிஞ்சு தள்ளிடுவா. அந்த சோறையும் பொங்கி கறியை வைக்கிறதுக்குள்ள எங்களை அம்பிட்டு வசவு வசவுவா. அந்த வசவுக்கு பயந்துட்டே அந்த ஆளை எங்க அம்மா பக்கத்துல போய் உட்காந்து எப்படி கறி வைக்க எப்படி சோறு பொங்கன்னு பார்த்துட்டே இருப்பேன் ராணி. அப்படி படிச்சதான் பன்னெண்டு வயசுல எல்லாம் கறி வைக்க படிச்சுட்டேன் ராணி. அப்போ எங்க அம்மாவை எதிர்பார்க்கதே கிடையாது. கல்யாணம் ஆனதான் ராணி பேரு. எங்க அம்மா என்ன செய்து என் தங்கச்சி என்ன செய்தாவன்னு கூட தெரிய மாட்டேங்கி. அவையிலெல்லாம் போய் பார்த்தும் கேட்டே எவ்வளோ நாள் ஆயிட்டு தெரியுமா? நீயும் இப்பதான் இப்படி இருப்ப, அப்புறம் எல்லாம் மாறிடுவ.
ஏன் மைனி எங்கள் அம்மையை பார்க்க உங்களை பார்க்கல நான் கண்டிப்பாக வருவேன் மைனி. அப்படி இப்படி பார்க்காம இருக்க முடியும்?
நாங்களும் இப்படி சொல்லிட்டு தெரிஞ்சவியதான். இன்னைக்கு பாரு, எங்க அம்மைகிட்ட போன் போட்டே நாலு மாசம் ஆகுது ராணி. எங்க அம்மைக்கு அன்னைக்கு போன் போடும்போது காலில் புண்ணு வந்துட்டு சுகர் வேற இருக்கு, ஆற மாட்டேங்குன்னு சொல்லி புலம்பிட்டு கிடந்தா. பார்க்க வாரேமான்னு சொன்னேன். இப்போ வரைக்கும் ஒரு போன் போட்டும் கூட கேட்கல ராணி.
ஏம்மா ஆச்சியை போய் பார்க்காம இருக்க? அப்பா எதுவும் போகக்கூடாதுன்னு சொன்னாவளோ?
போகக்கூடாதுன்னு சொல்லலை, இருந்தாலும் உங்களை எல்லாம் பார்த்துட்டு இருக்கணும்ல. பிள்ளைகள் இருக்கியே, அவரும் வேலை போட்டுருக்காவ. உங்களை போட்டு போனால் யாரு சோறு பொங்கி கறி வைக்க? இங்கேருந்து ஆறு மணி நேரம் இருக்கு, போயிட்டு வரைக்கும் ரெண்டு நாள் ஆகும்ல ராணி. அதான் போகாமையே இருக்கேன். என் தங்கச்சிகள்ட்ட பேசியே ஒரு ரெண்டு வருஷம் நாளும் இருக்கு ராணி.
ஏன் மைனி ஃபஸ்ட் நாள் நீங்கள் ஒத்தையில இருந்தீங்களா, இப்போ நாங்கள் இருக்கோம்ல மைனி, நீங்கள் போட்டு போங்க. நான் சோறு பங்கி பார்த்துக்கிட்டது ரெண்டு நாளைக்கு போய் உங்கள் அம்மையை பார்த்துட்டு வாங்க மைனி.
போன ராணியும் கல்யாணத்தோட எங்கள் அம்மையும் போய் பார்த்துட்டு பத்திரிக்கை கொடுத்துட்டு வரணும் ராணி. என் தங்கச்சியிலையும் போய் பார்க்கணும், எவ்வளோ நாள் ஆயிட்டு. கீழே ஒரு நாள் லீவ் போட சொல்லி வண்டியில் போயிட்டு வரணும் ராணி. பஸ்ஸில் போனாலும் ஒரு நாள் எடுக்கும்ல, வண்டியில என்ன போயிட்டு படபடன்னு வந்துடலாம்.
சரி மேனி, நீங்கள் போயிட்டு வாங்க, நான் வீட்டை பார்த்துக்கிடுதேன். எத்து இந்த ப்ளவுஸுக்கு அளவு கொடுக்க வர சொன்னாவல, போகலையா? இன்னைக்கே சத்தியா வர சொன்னாவ? ஆமாம், இன்னைக்கு சாயங்காலம் தானே வர சொல்லியிருந்தாவ. அப்படியா, சரி சாயந்தரம் போவ என்னம்மா? ஆ சரி தே.
ஏ புஷ்பாக்கா, என்ன செய்திய?
நெட்டவல்லி வாம் டீ.
என்னக்கா செய்திய? காலையிலே தடபுடலா வேலை நடந்துட்டு இருக்கு.
இல்லம் டீ, இன்னைக்கு சந்தைக்கு போயிட்டு வந்தோம்ல, அந்த காய்கறி தான் அள்ளி வச்சுட்டு கிடந்தேன். இன்னைக்கு அப்புறம் ஒரு சாம்பாரையும் ஒரு கூட்டையும் வச்சல அந்த காய்கறி நறுக்கிட்டு கிடந்தோம் நெட்டவல்லி. ஏன் நெட்டவல்லி?
சும்மா வீட்டுக்குள்ளேயே கிடக்க ஒரு மாதிரி வந்துச்சுக்கா, அதான் என்ன செய்தியன்னு பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
அப்படியாம் டீ, சாப்பிடுதியா?
ஏக்கா வேணாம்க்கா, வயிறெல்லாம் நிறைஞ்சு கிடக்க பார்த்துக்கோங்க. எங்க மாமி இந்த மழை பெய்யுதுன்னு ரெண்டு பச்சையை சுட்டு தந்தாவளா, ஒரு சட்னி வச்சிருந்தாவுக்கா, என்ன டேஸ்ட்டு. நான் பாட்டுக்கு நாலு பச்சை லபக்கு லபக்குன்னு போட்டேன், வயிறு ஒரு மாதிரி கடமுடான்னு இருக்கு. வேண்டாக்கா, ஒன்றும் சாப்பிட வேண்டாம்.
ஏன் அம்மா நெட்டவள்ளியே சோறு வேண்டாங்க?
ஏக்கா பச்சையை நிறைய சாப்பிட்டுட்டேங்க்கா, வயிறு ஒரு மாதிரி இருக்கு, அதான்க்கா பிற வேணா சாப்பிடுதேங்க்கா.
ஆ சரி டி நெட்டவல்லி. இது ஒத்த ரச சுடிதார்கள்ல என்ன செய்தாவ? இளிச்சக்காவையும் போய் பார்க்கவே இல்லை, என்ன செய்தாவன்னு தெரியல.
உங்க வீட்டுக்கு தாக்கா நேராக வந்தேன், அவியில போய் பார்க்கலக்கா.
சரி டி, பச்சின்னு உங்க மாமியா சுட்டு தந்தாவளா? இன்னைக்கு என்ன குணம் மனமா இருக்கு போல.
எனக்குன்னு கேட்டா சுட்டாக்கா தருவாவ. அவிய மாயன் போய் கேட்டாவக்கா, எனக்கு ரொம்ப ஆசையா இருக்குமா ரெண்டு பச்சை சுட்டு தாங்கன்னு கேட்டாவ. பையன் கேட்டவொடனே படபடான்னு ஓடி போய் ஒரு தாறு வாழைக்காய் வேணுந்து பச்சை சுட ஆரம்பிச்சிருச்சுக்கா. என்ன டேஸ்டா இருந்துச்சு தெரியுமா? சட்னி ஒன்று வச்சிருந்து பார்த்துங்க, நக்கி நக்கி சாப்பிட்டேங்க்கா.
அப்படியா?
ஏன் நெட்டவல்லி அத்தை ஒரு நாலு பச்சியை கொண்டு வந்திருக்கலாம்ல?
ஆமா, அவளுக்கே பத்தாது.
ஐயா நீ வீட்டில் இருக்கேன்னு தெரியல சத்தியா, இல்லைன்னா எடுத்துட்டு வந்திருப்பேன். சாயங்காலம் இருந்தா எடுத்துட்டு வரேன் சத்தியா.
வேண்டாம், சும்மா சொன்னேன். நாங்கள் சாயங்காலம் வீட்டில் இருக்க மாட்டோம்.
ஏன் எங்க போறிய?
இந்த கல்யாண புடவைக்கு அளவு ப்ளவுஸ் கொடுக்க வர சொன்னாவுக்கா, அது கொடுக்க போகணுக்கா.
அப்படியா, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. நல்ல பெரிய சன்னலா வச்சு தைக்க சொல்லு ராணி. அப்புறம் இந்த ஆரியா ஒர்க்கா சூரிய ஒர்க்கா அதெல்லாம் போட சொல்லு.
ஏக்கா சொல்லியிருக்குக்கா.
ஆமா, கல்யாணத்துல அப்படியே பளபளன்னு மின்ன வேண்டாமா? இப்போ அந்த பிளவுஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு சேலை கட்டுறதான் ட்ரெண்டிங்கு. எங்க காலத்துல எல்லாம் என்ன தந்தாவ, ஒரு கூரை புடவையும் வெள்ளை கலர் ஜாக்கெட்டையும் தந்து கல்யாணத்தை முடிச்சுட்டாவ. இந்த காலத்துல என்னென்னமா செய்தாவ, மஞ்சள் கல்யாணமா சிவப்பு கல்யாணமா என்னென்னமோ செய்தாவமா. மஞ்சளை கரைச்சி பூசுதாவ, கலரை கரைச்சி தலையில ஊத்திக்காவ, இதெல்லாம் ஒரு ஃபங்க்ஷனா. காலை எப்படி போய் கெட்டு கிடக்கு பத்தியா? ஏன் புஷ்பாக்கா உன் கல்யாணம் எப்படி இருந்துச்சு உனக்கு ஞாபகம் இருக்காக்கா?
ஏன் டி நெட்டவல்லி ஏன் கதையெல்லாம் கேட்க? ஏன் கல்யாணம்னா ஒரு நாள்ல முடிஞ்சிட்டு டி. காலையில வந்தாவ கல்யாணம் பண்ணாவ கூட்டிட்டு வந்துட்டாவ, அதோட முடிஞ்சிட்டு. இந்த காலத்துல இந்த மாப்பிள்ளை பொண்ணெல்லாம் போன் போட்டு பேசிக்கவள நெட்டவல்லி. இந்த சத்தியாவையும் அப்பாவெல்லாம் தாலி கட்டினக்கு அப்புறம் தான் நெட்டவல்லி நான் நிமிந்தே பார்த்தேன். அன்னைக்கு ராணியெல்லாம் சின்ன பிள்ளையா இருந்தா, இன்னைக்கு அவளுக்கே கல்யாணம் வந்துட்டு.
நெட்டவல்லி அத்தை உங்க கல்யாண கதை ஞாபகம் இருக்கா?
நாங்கள் என்ன ஊரை குட்டியா கல்யாணம் பண்ணோம்? நெட்ட மாமாவும் நானும் நான் காதல் கல்யாணம்ல பண்ணோம். ஓடி வந்து ஒரு அரச மரத்தை பார்த்து தாலியை கட்டிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு.
அரச மரத்தில் தாலி கட்டினீங்களா?
ஆமா சித்தியா, வார வழியில ஒரு கோயிலை கூட காணோம். சரி கோயிலை பார்த்து அலைய வேண்டான்ட்டு அரச மரம் சாமிக்கு சமம் தானே, அதனால அரச மரத்துக்கு அடியிலேருந்து தாலியை கட்டிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு.
என்ன நெட்டவல்லி அத்தை சொல்லுதிய?
ஆமாம்மா, உண்மையை தானே சொல்லுதேன்.
இப்பயும் உங்க மாமியார் பாட்டி இப்படி இருக்காவளே, அந்த காலத்துல எப்படி இருந்திருப்பாவ நீங்க காதல் கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு வரும்போது?
ஏ எம்மா, அதோட முகரே பார்க்கணும். ஒரு குத்து கடுவள்ளி போட்டா அப்படி படபடான்னு வெடிச்சு தெரிச்சிடும், அந்த மாதிரி இருந்துச்சு. எம்மாடி, என்ன வீட்டுக்குள்ள வான்னு கூட கூப்பிடல சட்டியா. என்ன செய்ய, திருப்பி எங்க வீட்டுக்கும் போக முடியாதுல்ல. இந்த நெட்டமாமா இருக்க தைரியத்துல இந்த ஊருக்கு வந்துட்டோம். கடைசியில் அவி நாங்கள் தனியாவே தானே இத்தனை வருஷமா இருந்தோம். இப்போ தானே எங்கள் மாமனாரும் மாமியாரும் இந்த ஊருக்கு வந்திருக்காவ.
அப்புறம் நெட்டவல்லி அக்கா, நீங்க எப்படி இந்த சோறுங்கறியெல்லாம் பொங்கி படிச்சிய?
நான் எங்க ராணி சோறுங்கறி பொங்கி படித்தேன். இப்போ வரைக்கும் எனக்கு ஒன்றும் பொங்க தெரியாது பார்த்துக்க. அப்பப்போ இந்த ராணி அக்கா வீட்லையும் இளிச்சக்கா வீட்லையும் கொஞ்சம் கொஞ்சம் குழம்பு வாங்கி அப்படியே பொழப்பு வாடிட்டு, இப்போ எங்கள் மாமியா வந்தாலேருந்து எங்கள் மாமியா பொங்கி போடாவ. நான் எங்கே போய் சமைக்க? ஆனால் ஒரு நாள் சமையல் கற்றுக்கிட்டு சமைச்சு போட்டு எங்கள் மாமியாரெல்லாம் இம்ப்ரெஸ் பண்ணணும்னு எனக்கு ஆசையாக தான் இருக்கு. அந்த காலம்தான் எப்போ வரும்னு தெரியலை.
எம்மா நீ என்னன்னாலும் பண்ணு, நான் போய் கொஞ்சம் தலை வலிக்கு காப்பி போட்டு வரேன். இதுல இருங்க என்ன.
ஆ சரிக்கா, போட்டவங்கக்கா. நானும் கேட்கணும்னு நினச்சேன். சீனியை மட்டும் கொஞ்சம் தூக்கலாக போடுங்க.
ஆ போடலாம் போடலாம். ஏன் எம்மா இப்போதான் கூப்பிட்ட மாதிரி கிடக்கு. வெளியில வந்து எட்டி பார்க்கறதுக்குள்ள ஒரே பறவா பறந்துட்டாவ. இப்படி இருந்தா என்ன ஒரு பொருள் வாங்க முடியுமா? உள்ளி உள்ளின்னு கேட்ட மாதிரி இருந்தது. வாங்கலான்னு வெளியில வரக்குள்ள எந்த ஆளை போனாவன்னு தெரியல. நம்ம சுடிதார் காரியில போற மாதிரி இருக்கு. ஏட்டி ஏட்டி சுடிதார் காரி எட்டி ஆம் டீ நான் வாரேன். காலையில எங்க வெரசா போயிட்டு கிடக்க மாதிரி தெரியுது. எது முக்கியமான வேலையா இருக்குமோ? கூப்பிட்டு விசாரிப்போம். எட்டி காலையில என்ன வெரசா போயிட்டு இருக்க மாதிரி இருக்கு, எது முக்கியமான வேலையோ? இல்லம் டீ, உள்ளி உள்ளின்னு கேட்டுச்சு. அதான் கொஞ்சம் உள்ளி வாங்கிட்டு போலான்னு வந்தேன். வீட்டுல சுத்தமா கிடையாது பத்துக்க, அதான் வாங்கலாம்ட்டு வந்தேன் டீ. ஏம்மா நீ அதுக்கு தான் வந்தியா? நானும் அதுக்கு தான் வந்தேன். உள்ளி விற்க இப்போ சத்தம் போட்ட மாதிரி தான் இருந்துச்சு. ஆளையும் காணும் ஒன்னையும் காணும். அதான் அந்த ஆளை பறந்துருவாவ. நின்னா தானே மனுஷன் வாங்க முடியும். இப்படி பறந்தா எப்படி போய் வாங்க? சரி டீ சுடிதார் கறி உள்ளி வாங்கிட்டு உள்ளியும் காணும். சரி உன் வீட்டில் நாலு வாங்கிட்டு போலான்னு பார்த்தா நீயும் இல்லைங்க. சரி நெட்டவல்லி என்ன செய்தான்னு போய் பார்ப்போம். நெட்டவல்லி வீட்டில் போய் கேட்க போறியா? அவன் என்ன சுவாரா பொங்குது அவ வீட்டில் உள்ளி வாங்கி வைக்க. ஏட்டி அவைய மாமியா வாங்கி கொட்டி வச்சிருக்கும் நல்ல உள்ளியா போய் கேட்டோம்னா நாலு தெரியாம ஆட்டையை போட்டு தருவா, வாங்கிட்டு வரலாம். அவ எங்க வீட்லயே தங்கியிருக்க போறா. வேணா வா புஷ்பாக்கா வீட்டில் வேணா போய் கேட்டு பார்ப்போம். புஷ்பாக்கா வீட்டுக்கா? சரி வா போய் வேணா பார்ப்போம். எட்டி சோறுங்கிரியில பொங்குனியா? காலையிலே பொங்கிட்டோம்ட்டி இந்த சாம்பாரை தான் வச்சேன். அதுக்கு தாளிச்சு விட்டது கூட உள்ளி கிடையாது. அதான் உள்ளின்னு கேட்ட உடனே பறந்துட்டு ஓடி வந்தேன். அதுக்குள்ள எந்த ஆள போனாவன்னு தெரியல. நெட்டவல்லி காலையில பார்க்க ஓடி வந்துடும். இன்னைக்கு ஆளையும் காணும் ஒன்னையும் காணும். மழை வேற பெஞ்சிட்டு கிடந்துச்சு, அதனால வீட்டில் கிடந்து உறங்கிருப்பான்னு நினைக்கிறேன். சரி வா நம்ம ஆளுகளை போய் பார்த்துட்டு என்ன செய்தான்னு பார்த்துட்டு வருவோம். சரி வா டீ போவோம்.